இதுமட்டுமில்ல, இன்னும் நிறைய controversy அவர் மேல இருக்கு. சாம் பிட்ரோடாவை பற்றி அன்றே கணித்த ரங்கராஜன். சில நாட்களுக்கு முன்பு சாம் பிட்ரோடா என்பவர் தனியார் ஊடகங்களுக்கு பேட்டியளிக்கும் போது, இந்தியா என்பது பன்முகத்தன்மை கொண்ட ஜனநாயக நாடு என்பதற்கான சிறந்த உதாரணம். இந்தியாவில் தென்கிழக்கு பகுதியில் உள்ளவர்கள் சீனர்களைப் போலவும் மேற்கில் உள்ளவர்கள் அரேபியர்களைப் போலவும் உள்ளனர். மேலும் இந்தியாவின் வடக்கில் உள்ளவர்கள் வெள்ளையர்கள் போலவும் தெற்கில் இருப்பவர்கள் ஆப்பிரிக்கர்களைப் போல இருக்கிறார்கள் என அவர் பேசியது மக்கள் மத்தியில் பெரும் சர்ச்சையாக வெடித்தது. சாம் பிட்ரோடாவின் இந்த கருத்துக்கு பாஜகவை சேர்ந்தவர்கள் கடுமையான விமர்சனத்தை முன்வைத்தனர். இவரின் இந்த பேச்சு இனவெறி மற்றும் தோல் நிறத்தின் அடிப்படையில் அமைந்துள்ளதாகவும் குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டது. மேலும் இதுகுறித்து பிரதமர் மோடி பிரச்சார கூட்டத்தில் பேசும்போது சாம் பிட்ரோடாவின் இந்த கருத்தை மேடையில் கூறி கடுமையாக எச்சரிக்கை செய்தார். மேலும் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தனது எக்ஸ் வலைதள பதிவில் தனது புகைப்படத்தை பதிவிட்டு I am a dark skinned Bharatiya என தனது எதிர்ப்பை தெரிவிச்சிருந்தார். தற்போது லோக்சபா தேர்தல் நடக்கிறதால காங்கிரஸ் கட்சியில சாம் பிட்ரோடாவோட இந்த கருத்து பெரும் பிரச்சனையை ஏற்படுத்தி இருக்கு. இது இப்படி இருக்க காங்கிரஸ் கட்சியில தான் வகித்து வந்த அயலக அணி தலைவர் பதவியில இருந்து ராஜினாமா செய்யறதா சாம் பிட்ரோடா காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கேவுக்கு கடிதம் எழுதியிருக்காரு. அது கார்கேவும் உடனடியா ஏத்துக்கிட்டாரு. சாம் பிட்ரோடா குறித்து இதுக்கு முன்னாடி நம்ம டிஎம் சேனல்ல ரங்கராஜன் பேசி இருந்தாரு. அந்த வீடியோ சாம் பிட்ரோடாவுக்கும் ராகுல் காந்திக்கும் என்ன மாதிரியான நட்பு இருந்தது, காங்கிரஸ் கட்சியில சாம் பிட்ரோடாவுக்கு இருந்த செல்வாக்கு, இதுக்கு முன்னாடி அவர் சிக்கின சர்ச்சையான விஷயங்கள் குறித்து ரங்கராஜன் பேசியிருக்காரு. அந்த வீடியோ உங்கள் பார்வைக்கு.
சத்யநாராயணன் கங்காராம், இந்த சர்நேமை கொஞ்சம் ஒரு ஒரு முப்பது செகண்டுக்கு அப்புறமா அது என்னன்றதை பார்க்கலாம். இவரால வந்து பெரிய மிகப்பெரிய பிரச்சனை உருவாயிருக்கு. பலரும் வந்து அதாவது என்னன்னா பூகம்பம் அப்படிங்கிற மாதிரி ஆயிருக்கு, அதிர்வலைகள் ஆயிருக்கு காங்கிரஸ் கட்சிக்குள்ள. இவரால தான் இது. இப்ப நான் இவன் பேரை சொல்லிடலாம், சாம் பிட்ரோடா. இவரோட ஒரிஜினல் நேம் சத்யநாராயண கங்காராம் பிட்ரோடா, சாம் பிட்ரோடான்னு வச்சிருக்காரு. இவர் அமெரிக்கால சிகாகோ நகரத்துல வாழறாரு. பேசிக்கா வந்து அவர் இந்தியர் தான், குஜராத்தியில குஜராத்தி குடும்பத்துல இருந்தவர் தான். இங்க எப்படி இந்த மார்வாடிகள்லாம் வந்து ராஜஸ்தான்ல இருந்து வந்த மார்வாடிகள்லாம் சென்னை, மதுரை, கோயம்புத்தூர் இங்கெல்லாம் வந்து பிசினஸ்க்காக வந்து செட்டில் ஆயிட்டு பல தலைமுறைலாம் இங்கே இருக்காங்களா, அது மாதிரி இந்த குஜராத்தி குடும்பம், இவருடைய குஜராத்தி குடும்பம் வந்து ஒரிசால செட்டில் ஆனவங்க. ஆனா படிப்பெல்லாம் அவர் எங்க படிச்சு செஞ்சாரு அப்படின்னா எம்எஸ்சி பிசிக்ஸ் படிச்சாரு. பிஎஸ்சி எம்எஸ்சி பிசிக்ஸ் எல்லாமே வந்து மகாராஜா ஷாயாஜி ராவ் யூனிவர்சிட்டின்னு பரோடால ஒரு ரொம்ப ஃபேமஸ் யூனிவர்சிட்டி இருக்கு. அது வந்து இந்த ஆர்ட் கலைகள்லாம் இருக்கலாம், அதுக்கெல்லாம் கூட ரொம்ப ஃபேமஸ். அது நிறைய பெரிய யூனிவர்சிட்டி. அந்த யூனிவர்சிட்டியில அங்க வந்து மெடிக்கல் காலேஜ் எல்லாம் ஒரு பெரிய இது காம்ப்ளெக்ஸ் அது. அந்த காம்ப்ளெக்ஸ்ல நான் போயிருக்கேன், பார்த்துருக்கேன். அதுல வந்து அவர் எம்எஸ்சி பிசிக்ஸ் படிச்சாரு. காங்கிரஸ்ல வந்து உள்ள எப்படி வந்தாரு அப்படின்னும் போது பார்க்கும்போது நமக்கு வந்து தெரிய வருது, அவர் வந்து இந்திரா காந்தி காலத்திலே அவர் காங்கிரஸோட தொடர்புல இருந்தார். இந்திரா காந்தி அந்த டயத்துல அவங்க பிரைம் மினிஸ்டரா இருந்த போது என்னன்னாக்கா, இந்திரா காந்தி வந்து ரஷ்யாவை சார்ந்ததா இருந்தாங்க, அமெரிக்கா மேல கொஞ்சம் தள்ளி தான் இருந்தாங்க. ஏன்னா அந்த கோல்டு வார் டைம் அதுல. அதனால அவங்க ஜென்ரலா என்ன பண்ணுவாங்கன்னா, இந்திரா காந்தியோ இல்ல வேற எந்த காங்கிரஸ் தலைவர்களோ இந்தியால இருந்து அமெரிக்கால இருந்து யாராவது நட்பு நட்பா இருந்தா அதை கொஞ்சம் சஸ்பிஷனோட தான் பார்த்தாங்க. அதை ஓவர் கம் பண்ணி இவர் ரொம்ப க்ளோஸா இருந்தார் இந்திரா காந்தியோட. பல இதுலலாம் வந்து அட்வைஸ் பண்ணிட்டு இருந்தாரு, இதெல்லாம் பண்ணிட்டு இருந்தாரு. ஆனா கரெக்டா என்ன ஆச்சுனாக்கா, இந்த இந்திரா காந்தி இறந்த உடனே இவர் வந்து ராஜீவ் காந்தியோட ரொம்ப க்ளோஸ் ஆயிட்டார். அதாவது ஜிகிரி தோஸ்த் அப்படின்னு ஹிந்தியில சொல்லுவாங்களா, அந்த மாதிரி அவர் ரொம்ப தோஸ்த் ஆயிட்டாரு. அதனால அவர் என்ன அவருடைய ஒரு மாதிரி என்ன என்ன சொல்றதுன்னா, அவருடைய நாலேஜ், இந்த எஸ்பெஷலி இந்த டெக்னாலஜி, இந்த அதுக்கப்புறம் டெலிகம்யூனிகேஷன், இதுலலாம் வந்து ஒரு மாதிரி இம்ப்ரெசிவ் இதை வந்து நாலேஜை வச்சுக்கிட்டு அவர் வந்து ராஜீவ் காந்தியை வந்து ரொம்ப இம்ப்ரெஸ் பண்ணாரு. இந்த ராகுல் காந்தியோட அவர் எந்த லெவல்லையும் ஒரு அதாவது ராஜீவ் காந்திக்கு எப்படி ஜிகிரி தோஸ்துன்னு சொன்ன மாதிரி இப்ப வந்து டபுள் ஜிகிரி தோஸ்துங்கிற மாதிரி ராகுல் காந்தியோட இருக்காரு. என்ன நல்லா வருது அப்படின்னா, இது எப்ப பார்த்தாலும் ஏதாவது ஏதோ சரி ஓகே இப்ப இரு எண்பத்தி எட்டு எண்பத்தி ரெண்டு வயசு ஆகுது, ஏதோ இப்ப நான் வந்து நான் நாலு நாளைக்கு முன்னாடி தான் வந்து இந்த இன்ஹெரிட்டன்ஸ், அதாவது சொத்து வரின்னு சொல்றாங்களா, சொத்து வரின்றதை விட அது வந்து அது சந்ததியினருக்கு போகக்கூடிய சொத்துக்கள், அதுல வந்து பிப்டி பர்சன்ட் நாங்க எடுத்துக்கணும், அமெரிக்காலெல்லாம் இருக்கு அப்படின்லாம் பேசி ஒரு பெரிய கான்ட்ரவர்சி. அதை வந்து சரியான விதத்துல மோடி அவர்கள் யூஸ் பண்ணிட்டாங்க தேர்தல் பிரச்சாரத்துல. இப்ப வந்து அதை பத்தி பயங்கரமான சர்ச்சைகள், அலசல்கள் எல்லாம் வந்து நடந்துகிட்டு இருக்கு. இந்த இடத்துலதான் வந்து என்ன பார்க்கணும் அப்படின்னா, இவர் எப்படி வந்து இந்த மாதிரி வந்தார். இது ஒரு கான்ட்ரவர்சி மட்டும் கிடையாது. அவர் வந்து ஏதோ சரி எண்பத்தி ரெண்டு வயசு ஆயிடுத்து, வயசானதுனால ஏதாவது இவர் இந்த மாதிரி சொல்லிட்டாரா அப்படின்னு பார்த்தோம்னா அது மட்டும் கிடையாதுங்க. இவர் ஆரம்பத்துல இருந்தே நிறைய விஷயங்கள் இந்த மாதிரி கான்ட்ரவர்சியாவே சொல்லி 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 பழக்கமாயிடுது அவருக்கு. ஒவ்வொரு தடவை அவர் ஒரு கான்ட்ரவர்சி சொல்லும் போதும் என்ன பண்ணுவார் அப்படின்னா, உடனே காங்கிரஸ்ல இருந்து ஒரு டீம் வந்து அவர் அந்த மாதிரி சொல்லல, அவர் தனிப்பட்ட ஒப்பீனியன், இது காங்கிரஸ் கட்சிக்கு இதுல ஏற்பு கிடையாது அப்படி இப்படின்னு ஏதாவது சப்பக்கட்டு கட்டி அவரை பூசி மொழிகி இது பண்ணாங்க. இந்த மாதிரி ஒரு பண்ண வந்து ராகுல் காந்தி கிட்ட இப்ப எப்படி க்ளோஸ் ஆகுனா, அவருடைய எல்லா டிராவல் பிளானும் இவர் தான் செய்வார். வெளிநாட்டுக்கு போறதா ராகுல் காந்தி போறதா இருந்தா எல்லாமே இவர் தான் செய்வார். ஓகே, சாம் பிட்ரோடா இல்லாம ஒன்றும் செய்ய முடியாது. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல தன்னை வரும் அப்படியே வலு வலுப்படுத்திக்கிட்டாரு ராகுல் காந்தியோட. இந்த மாதிரி இருக்கும்போது என்னென்ன கான்ட்ரவர்சி எல்லாம் சொல்லியிருக்காருன்னு பாருங்க. இது வந்து நான் சொன்னது வந்து இந்த சொத்து வரி, அதை பத்தி நம்ம சொன்னோம். சொத்து வந்து கணக்கெடுக்க போறோம். ராகுல் காந்தி தான் நான் வந்து எல்லாத்தையும் கணக்கெடுப்பேன், எல்லாருக்கும் ஈக்விட்டபிள் டிஸ்ட்ரிபியூஷன் அதை செய்வேன் அப்படி இப்படிலாம் சொல்லியிருக்காரு இல்லையா. அதை எல்லாருக்கும் பகிர்ந்து கொடுத்துருவேன் அப்படின்னு. அது யாருக்கிட்ட இருந்து வாங்குவாரு, யாருக்கிட்ட பகிர்ந்து கொடுப்பாருங்கிறது வந்து நமக்கு தெரியாது. நம்ம ஏற்கனவே பல வீடியோல சொல்லியிருக்கேன் நான். இது வந்து அவர் ராகுல் காந்தியை வந்து பப்பு பப்புன்னு எல்லாரும் சொல்றீங்கன்னு நினைக்காதீங்க. அவர் பயங்கரமான திட்டங்கள்லாம் இருக்குன்னு அந்த வீடியோல நான் சொன்னபோது என் நண்பர்கள்லாம் எனக்கு வந்து ஃபோன் பண்ணுவாரு, என்னடா இவ்வளவு மோசமா வந்து சொல்லியிருக்க அப்படின்னா, கிடையாது, நீ வெயிட் பண்ணி பாரு, பின்னாடி வரப்போகுது எல்லாம் ஒன்னொன்னா அப்படின்னு. இந்த மாதிரி எல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. இது வந்து இப்ப நம்ம எங்க பாக்குறோம் அப்படின்னா, இவர் சாம் பிட்ரோடா என்னென்ன நான் பாருங்களேன், இந்திரா காந்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல அவங்க வந்து இதை ஷூட் பண்ணி இறந்துட்டாங்க அவருடைய செக்யூரிட்டி கார்டாலேயே. அதுக்கு ரீசன் வந்து தங்க கோவில், அதாவது கோல்டன் டெம்பிள்ல வந்து ஆர்மியை உள்ள விட்டு இது பண்ணாங்க. அது விட்டுருங்க. அவங்க இறந்த உடனே என்ன பண்ணாங்கன்னாக்கா வந்து ஆர்டர் பண்ணாரு அப்படின்னா, இன்னைக்கும் இருக்கு, சாஜன் சிங் ஜிண்டால் இருக்காரு, அதுக்கப்புறம் இது சா சாரி சாஜன் ஜிண்டால் இல்லை, I am sorry Sajan அப்படின்னு ஒருத்தர் இருக்காரு. அதுக்கப்புறம் வந்து கமல்நாத் இருக்காரு. இவங்கெல்லாம் சேர்ந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அப்புறம் ஜெகதீஷ் டிட்லர், அவரும் ரொம்ப ஃபேமஸ், நோட்டோரியஸோ ஃபேமஸோ இதோ, அவங்கெல்லாம் என்ன பண்ணாங்க அப்படின்னா வந்து டெல்லியில சுத்து வட்டாரத்துல இருக்கிற சீக்கியர்கள்லாம் வெட்டி கொன்னாங்க. அப்படியே பயங்கர ஒரு சோகமான நிகழ்ச்சி. அது வந்து கேட்டபோது என்ன இந்த மாதிரி பண்ணாங்க, அதுக்கு வந்து சொன்னாராம், ஒரு பெரிய மரம் விழும்போது கீழே இருக்கிற சில உயிர்கள், எறும்பு மாதிரி சின்ன சின்ன பூச்சிகள் இதெல்லாம் சாகத்தான் சாகும் அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே சொல்லிட்டு போனான்னு அது பெரிய கான்ட்ரவர்சி ஆச்சு. அது இருக்கு, அது பட்டது. அந்த சமயத்துல இவர் என்ன பண்ணாருன்னா, அது நடந்தது நடந்து போச்சு, திருப்பி திருப்பி அதே எதுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கீங்கன்னு அலட்சியமா சொல்லியிருக்காரு இவர். அப்ப உடனே என்ன எடுத்து அதை வந்து எதிர்கட்சிகள்லாம் கையில் எடுத்த போது திருப்பியும் ஃபயர் ஃபைட்டிங் தான். காங்கிரஸ்ல இருந்து சில ஸ்போக்ஸ் பர்சன்லாம் வந்து அவர் அப்படி சொல்லலை இப்படி சொல்லலை, அவர் வேற விதமா சொன்னாரு, திருப்பி திருப்பி நீங்களே எத்தனை சொல்லுவீங்க, அது வந்து நாங்க மன் இது வரைக்கும் மன்னிப்புன்றது காங்கிரஸ்ல இருந்து கேட்டதே கிடையாது. ஆனா மன்மோகன் சிங் வந்து அதே சர்தார்ஜி அவர் அதுலதான் இருந்தார், சீக்கியர். ஓகே, இது ஒண்ணு சொன்னார் ஒரு கான்ட்ரவர்சி. அப்ப அதை வந்து டவுஸ் டவுசிங் த ஃபயர்ங்கிற மாதிரி அதை ஃபயர் ஃபைட்டிங் பண்ணாங்க.